ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது புதன்கிழமைக்கு நைட் அன்றைக்கி எடுத்த வீடியோஸ் தான் நான் அன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். அடுத்த நாள் ஏழாம் தேதி அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்குட்டிக்கு வந்து பிறந்த நாள் முடிஞ்சிச்சு. நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வெற்றிக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த நாளுக்கு வந்து எதுவுமே இன்னும் வந்து வாங்கலை. இனிமேல் தான் வந்து கிளம்பிட்டுருக்கோம் கடைக்கு, எல்லாமே போய் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு. ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் ஸ்கூலில் அவங்க கிளாஸ்மேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு கொடுக்குறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாக்லேட் இதெல்லாமே வாங்க வேண்டியது இருக்குது. அதுக்கு தான் வந்து கிளம்பிட்டோம். வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் தூங்கி ஏஞ்சி வந்தால் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கிறான். ரொம்ப எளிமையான ஒரு பட்ஜெட் ஷாப்பிங் தான் நான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள்.
சரி, நாளைக்கு உங்களுக்கு என்ன நாளைக்கு உங்களுக்கு என்ன அடிச்சலாம் சொல்லுங்க. என்ன வாங்க போகிறோம்? அப்புறம் ஆ யாருக்கு? ஆ உங்கள் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வாங்கலையா? என்ன வாங்க போகிற? அப்புறம் வேறு என்ன வாங்க போகுது?
அதுக்கப்புறம் கேக்கு.
கேக்கு. அப்புறம் ட்ரெஸ் வேணாமா? வேணுமா? வாங்கிட்டு வரலாமா? போய் சீப்பு எடுத்துருவாங்க, தலை சீவிட்டு கிளம்பலாம். போங்க, சீப்பு எடுத்துன்னு வாங்க. போ போ, செப்பல் போடு போ, தலை சீவிடு போ. எங்க தம்பிக்கு தலை சீவிடுங்க போ. கையாலே சீவியாச்சு வெற்றிக்குட்டி, சூப்பராக சீவியாச்சு. பா, ஏன் கோவம் என் மேலே? ஆ
இந்தா இது சின்ன ஜிப்பில் வை, சின்ன ஜிப்பில்.
டேடி கிட்ட தான் பேசுவீங்களா? என்கிட்ட பேச மாட்டீங்களா? என்ன அம்மா மேலே என்ன கோவம் உனக்கு? ம் இப்போ நைட்டு என் கூட தான் படுக்க வந்தானோ, பார்க்கலாம். பா, வெளியில் லைட்டு போடு போ, வெளில லைட்டு போடு. என்னடி இது, என்னடி இது, என்னடி இது? என்ன இப்போ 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 கை வைப்போம். நான் நீ அடிக்கிறது நான் தடுக்கிறேன்னா இல்லையா பார்ப்போம். காலால் உதைக்கூடாது. பேடே இந்த ஒரு கருவாடு வைக்குது வெளில, பாறை மீன் கருவாடு. ஓய், உனக்கு என்ன ஆச்சு? உனக்கு உனக்கு என்ன மதியத்துலேருந்து உனக்கு என்னாச்சு? ம் உனக்கு என்னாச்சு?
சாயங்காலம் சாதனா வந்து டியூஷனில் விட்டுருந்தேன். சரி அப்படியே சாதனா வந்து பிக்கப் பண்ணிவிட்டு கடைக்கு போயிட்டு வந்துடலாமேன்னு சொல்லிட்டு நேராக வந்து டியூஷனுக்கு வந்தோம். ஏன்னா கடைக்கெலாம் போயிட்டு வரதுக்கு அப்படின்னு ஒன் ஹவர் ஆகிடும். ஆல்ரெடி சாதனா வந்து டியூஷன் விட்டு டூ ஹவர்ஸ் ஆகிடுச்சு.
இப்படி போ.
ஸோ ரொம்ப ரொம்ப லேட் ஆகிடுமேன்ட்டு அவளை கூட்டிகிட்டே போயிடலான்ட்டு அப்புறம் அவளை கூப்பிட்றதுக்கு தான் வந்தோம். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சாதனா நல்லா படிக்கிற பொண்ணு தானே, ஏன் டியூஷனில் சேர்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு. மேக்ஸ் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது, எனக்கெல்லாம் அது வந்து தெரியல, அந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியல.
அது இல்லாமல் அவள் ஹிந்தி எக்ஸாம் வந்து எழுதுகிறா. இது ரெண்டுத்துக்காக தான் நான் மெயினாக வந்து போட்டிருக்கேன். மற்ற சப்ஜெக்ட் எல்லாமே அவளே வந்து படிச்சுப்பான். ஹிந்தி எனக்கு சுத்தமாக வந்து தெரியாதுங்க. அதுமாரி மேக்ஸும் வந்து நான் படிக்கும் போதுலேருந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து வராதுங்க, ரொம்ப கஷ்டம். அதனால தான் அந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்காக மட்டும்தான் நான் அவளை வந்து டியூஷனில் சேர்த்துருக்கிறேன். வேறு வந்து பார்த்திங்கன்னா மற்ற எல்லாமே அவளை வந்து நல்லா படிப்பாள், நல்லா படிக்கிற பொண்ணு தான் அவள். அவளை பிக்கப் பண்ணிவிட்டு நிறைய வெற்றிக்குட்டி ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எடுக்கலாம் தான் வந்து போனோம். நார்மல் ஜவுளி கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ட்ரிபிள் ஃபைவ் ஆஃபரில் நான் எப்போ தான் எடுப்போம் இல்லைங்களா, டெய்லி வேர் ட்ரெஸ்ஸு. இங்கே எதனாவது கலெக்ஷன் வந்து எதனா டிஷர்ட் இல்லை பேண்ட் ஏதாவது வந்திருக்குதா அப்படின்னு பார்க்கலான்னு ஃபஸ்ட்டு இங்கே வந்தோம்னா, இங்கே வாங்கினோம்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குங்கிறனால ஃபஸ்ட்டு இங்கே தான் வந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வேர் ட்ரெஸ் இந்த ட்ரௌசர் அதுமாரி தான் இருந்தது. கலெக்ஷன் வந்து சண்டே வந்துருந்தது. ஆனால் சண்டே அன்றைக்கி என்னால் வர முடியல. வந்திருந்தா கூட ஏதோ எடுத்துருந்துருக்கலாமாட்டுக்கு. இப்போ எல்லாமே வந்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. மற்றபடி இந்த ட்ரௌசர் தான் நிறைய இருந்தது. அதனால் இங்கே வந்து வாங்கலை. சாதனப்பா எங்களை விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது லஞ்ச் பேக் வந்து விட்டுட்டு வந்துட்டாங்க, மறந்துட்டு வந்துட்டாங்க. அது எடுக்கிறதுக்காக வெற்றிக்குட்டியை கூட்டிகிட்டு அவங்க போயிட்டாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், வர டைம் ஆகிற மாதிரி இருந்ததுனால அப்புறம் நானும் சாதனா வந்து நடந்தே பார்த்திங்கன்னா அங்கே வேறு கடைக்கு வந்து போனோம். ஒரு கிலோமீட்டர் கிட்டே நடக்க வேண்டியது இருந்தது. நடந்து இன்னும் ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குதுங்க. வண்டியில் சல்லு சல்லுன்னு போயிட்டு வர்றதுனால நடந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சாதனாவுக்கு வந்து சுத்தமாக நடக்க முடியல. என்னாலே வந்து கொஞ்சம் இறைக்கிற மாதிரி இருந்தது நடக்கிறதுக்கு. நடந்து அப்படியே பேசிக்கிட்டே வந்துட்டோம். வரும்போது இந்த பிஜியான் அங்கே கடை புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து குக்கர் வந்து வாங்கணும்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். சரிங்க, பிஜியான் ஷாப் வந்து இங்கே புதுசாக இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே போய் விசாரிக்கலான்னு பார்த்தா அமேசானுக்கும் இங்கே டைரெக்டாக இங்கே வந்து பார்க்குறதுக்கும் ரேட் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குதுங்க. கடையில் ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி அமேசான்லாம் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே நேராக வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஜவுளி கடைக்கு தான் வந்தோம். கடைக்கெலாம் போயிட்டு வந்து நைட்டு உடனே வந்து நான் வந்து குக்கர் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். வெற்றிக்குட்டிக்கு ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எடுக்கலாம் நாளைக்கு எடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே ஓட்டிட்டேங்க. கொஞ்சம் அலுப்பாக இருந்தது. சரி சாதனப்பா கூட ஈவினிங் டைமில் வந்து எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அலட்சியமாக விட்டுட்டேன். இப்போ முதல் நாள் தான் எடுக்கிற மாதிரி இருக்குது எல்லாமே. வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மல் தான் வந்து எடுக்கிறேன். டிஷர்ட்லாம் வந்துட்டு நிறையா இருக்குங்கிறனால ஃபார்மல் பேண்ட்டும் ஷர்ட் மட்டும் தான் வந்து எடுத்தேன். வெற்றிக்குட்டியும் சாதனா அப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆஃபீஸ்லேருந்து லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு அப்படியே அந்த ஹேர் கட் பண்ணுறதுக்கு கிளம்பிட்டாங்க. நானும் சாதனா மட்டும் தான் வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு வந்தோம். வெற்றிக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கால் பண்ணி இதில் எந்த கலர் வேணும் எது வேணும்னு சொல்லி காமிச்சு எடுத்தோம். அவன் தான் வந்து செலக்ட் பண்ணனான். அங்கே ட்ரெஸ் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து சூப்பர் மார்க்கெட் வந்திருந்தோம். நாளைக்கு அவன் கூட படிக்கிற கிளாஸ்மேட்டுக்கு வந்து எல்லாருமே பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் வந்து கொடுப்பாங்க. வெற்றிக்குட்டியும் வந்து அப்பப்போ ஏதாவது ஸ்கூலில் அவன் கிளாஸ்மேட்டுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு கிஃப்ட் வாங்கிட்டு வருவான். சரி நாமளும் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக நானும் வந்து வாங்குறதுக்கு வந்திருந்தேன். லாஸ்ட் இயர் கூட வந்து கொடுத்துருந்தேன். லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா க்ரையான்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். இந்த டைம் வந்து அது வேணான்னு சொல்லிட்டு இந்த பென்சிலு ஸ்கேல் ரப்பர் ஷார்ப்னர் இருக்கும் இல்லைங்களா, அந்த பேக் தான் வந்து வாங்கியிருந்தேன். அது வாங்கிட்டு அதுக்கப்புறமா நேராக பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கூலில் வந்து சாக்லேட் வந்து அலோடு கிடையாது, கடலை மிட்டாய் தான் வந்து கொடுப்பாங்க. அந்த வேர்க்கடலை பர்ஃபி தான் வந்து கொடுப்பாங்க. சரி அது வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு இங்கே ஹோல்சேல் கடைக்கு தான் வந்து வந்திருந்தோம். சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்து ரேட் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அது அங்கே வாங்க வேண்டாம், இங்கே ஹோல்சேல் கடையில் வாங்கினா ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு இங்கே வாங்குறதுக்கு வந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தாங்க இருக்கும். ஹோல்சேல் கடைங்கிறனால ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும்.
நான் மேக்ஸிமம் இங்கே அந்த எதுவும் ஸ்நாக்ஸ் ரொம்ப வாங்க மாட்டேன். எங்கேயாவது கெ கெஸ்ட்டு யாராவது பார்க்க போகிறேன்னா மட்டும்தான் இங்கே வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போவேன். ரொம்ப ரேர் தான், எப்போயாவது தான் வந்து வாங்குவேன். நான் மேக்ஸிமம் வீட்டிலே செஞ்சு கொடுத்துறது. அங்கே வாங்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பால் வாங்க வேண்டியது இருந்தது. வெற்றிக்குட்டி நான் போய் வாங்குறேன்னு சொல்லிட்டு அவன் வந்து வாங்கிட்டு இருந்தான். பால் வாங்கிட்டு நேராக வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். என்னென்ன வாங்கிட்டு வந்தோங்கிறத அப்படியே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வெற்றி வந்து இப்போ யூகேஜி தான் வந்து படிச்சுட்ருக்கேன், முடிய போகுது. இப்போ ரெண்டு செக்ஷன் ஏபின்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து இருபது பேர். இருபது பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்சில், ஸ்கேல், ரப்பர் இந்த பேக் தான் வந்து வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து பதினஞ்சு ரூபாய், இது இருபது வந்து வாங்கிட்டேன். லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா க்ரேயன்ஸ் அது பத்து ரூபா தான் நினைக்கிறேன், அது வாங்கியிருந்தேன். அந்த வாட்டி அது வெளில வாங்கலை, இது வாங்கிட்டேன். இந்த வேர்க்கடலை பர்பி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து முந்நூறுவான்னு போட்டிருக்கு. ஆனால் ரேட் வந்து பார்த்திங்கன்னா டூ டுவெண்ட்டி தான். இதில் வந்து அறுபது பீஸ் வந்து இருக்கும். தனியாக அதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒன்று வாங்க போனாலே வெளியில் அஞ்சு ரூபான்னு வந்து விற்பாங்க. இது நல்ல விலை கம்மியாக இருக்கிறனால நான் எப்போதுமே வந்து இதை தான் வந்து வாங்குவேன். லாஸ்ட் இயர் இது தான் வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவனுக்கு ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி அவனே வந்து செலக்ட் பண்ணது தான். நல்லா டார்க் ப்ளூவில் வந்து ஷர்ட்டும் அதுக்கு மேட்சான வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான டார்க் சாண்டல் கலர் ஒரு மாதிரி எல்லோ மாதிரியும் தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பேண்ட் வந்து எடுத்திருந்தேன். இது வெற்றியோட செலெக்ஷன். அவனுக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, இதுதான் வேணும்னு சொல்லிட்டேன். நான் வந்து இந்த கேப் வச்ச மாதிரி டிஷர்ட்லாம் வருது இல்லைங்களா, அதுமாதிரி பார்க்கலாம் தான் நினச்சேன். வெற்றிக்குட்டி அது வேணாம், எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லிட்டான். சரி அவனுக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்துடலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். ஷர்ட் வந்து ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ், பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தேர்ட்டி அவ்வளோ தான். பார்க்க விலை கம்மியாகவும் இருக்கணும், ஆனால் வந்து நல்லாவும் இருக்கணும், கொஞ்சம் சிக்கனமாகவும் வந்து பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து எடுக்கணுங்கிறதுனால நான் இப்படி தாங்க கொஞ்சம் பார்த்து பார்த்து ஒன்று ரெண்டு கடை ஏறினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இப்படி தான் வந்து வாங்குறது. ரொம்ப சிம்பிளான இந்த ஒரு விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பர்த்டே விளாக் வந்து நாளைக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.